என்னது என்னது பார்ட்டி லீடர், அரசியல் இது எலெக்ஷன் டைமில் இது வேறு. வந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். Rebal படம் ஒரு கிளர்ச்சியாளனுடைய கதையாக, ஒரு கலகக்காரனின் கதையாக வந்து நிகேஷ் வந்து முதல் படத்தில் வந்து ஒரு முதல் படம் வந்து இவ்வளோ ஒரு அரசியல் மயத்தோட, அதுவும் இல்லாமல் ஒரு கிளர்ச்சி ஏற்படுத்துகிற படத்தை ஒரு முதல் படம் இயக்குனர் வந்து ரொம்ப நாளுக்கு பிறகு இப்போ நிகேஷ் தான் அதை தொட்டிருக்காரு. இது வந்து ஒரு ஒரு கம்யூனிஸ்ட் படமா அப்படின்னா ஆமாம், அந்த கொள்கையை ரொம்ப அழுத்தமாக சொன்ன சமீபத்த படமாக இது இருக்குது. ஏன்னா இடையில வந்து அந்த மாதிரியான கருத்துக்களை நிறையா பொது உடைமை கருத்துக்களை சொல்கிறதுக்கு இங்கே டைரக்டரே இல்லாமல் இருந்தாங்க. அதில் நிகேஷ் வந்து ரொம்ப முக்கியமான இடத்துல இந்த படம் இருக்குது. அடுத்து வந்து மொழி மொழியை வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக, அதான் இப்போ ஒரு தனஞ்சய் சார் கூட சொன்னாங்க பாருங்கள். அதாவது என்னென்னா ஒரு அந்த பார்டர் ஏரியாவை வந்து எப்போதுமே ஒரு பெரிய பிரச்சனை இருந்துக்கிடும், யார் மொழி சிறந்ததுன்ட்டு, ஏ எங்கள் ஏரியாவா உங்கள் ஏரியாவான்ட்டு. அந்த ஏரியாவை ரொம்ப ஸ்ட்ராங்காக எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இல்லாமல் இந்த படம் பயங்கரமாக பேசியிருக்கு. உண்மையாலுமே இது வந்து எப்படி மலையாள படங்களில் வந்து தமிழ் ஆள்களை பாண்டி பயல்களை அப்படின்வாங்க, இங்கே தமிழ் படம் எடுக்கும்போது வேற ஒன்று சொல்லுவோம், ம மலையாள தெலுங்கு கொல்டி இந்த மாதிரிலாம் சொல்கிற ஏரியாக்கள் இருக்கு இல்லைங்களா. இது வந்து எப்போதுமே ஒரு அதாவது ஒரு சமூகத்தில் நிகழ் நிகழ்ந்துக்கிட்டே இருக்கும். அதை வந்து ரொம்ப பிரமாதமாக சொல்லுது. குறிப்பாக வந்து இதை ஒத்துக்கிட்ட ஜீவி வந்து மிகப்பெரிய ஒரு தைரியசாலியாக எனக்கு படுறாரு. ஏன்னா நிச்சயமாக இந்த பாட இந்த கதையை ஜீவி கிட்ட மட்டும் வந்திருக்காது. இது வந்து நிறைய ஹீரோ கிட்ட எனக்கு தெரிஞ்சு போயிருக்கும், போயிருக்கா என்னன்னு தெரியல, டைரக்டர் தெரியும். நிச்சயமாக எந்த ஹீரோவும் ஒத்துருக்க மாட்டாங்க. அது ஐயோ ஏன்பா நீங்கள் வேற அங்கே எனக்கு பிஸ்னஸ் இருக்குது, இது கெட்டு போவோம் அது இதுன்ட்டு. ஆனால் இது சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், அது இந்த இந்த விஷயத்தை சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் நிறைய ஹீரோ இதை பய பயந்துருப்பாங்க. அதுக்கு ஜீவிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா ஜீவி வந்து சாதாரணமாக ஒரு நடிகராகவோ ஒரு மியூசிக் டைரக்டராகவோ ஒரு தயாரிப்பாளராகவோ மட்டும் இல்லாமல் சமூகத்தினுடைய நிகழ்வுகளை சின்ன சின்ன நிகழ்வுகளையும் கவனிக்கிற ஒரு அருமையான ஒரு சிறந்த மனிதனா ஜீவியை நான் பார்க்குறேன். ஸ்ரீபதினு ஒரு பெண் வந்து நீதிபதியாச்சு, உடனே அதுக்கு வாழ்த்து போட்டார். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒருத்தவன் சட்டை எனக்கு இல்லைன்ட்டான், உடனே அவனுக்கு வாங்கி தர்றாரு. ஒருத்தவனுக்கு பணம் இல்லைன்ட்டாரு, எழுபத்தஞ்சு ரூபா அனுப்புறாரு, எழுபத்தாயிரம் ரூபா அனுப்புறாரு. இப்படி ஒரு சின்ன சின்ன நிகழ்வுகள்லையும், ஏன்னா சமுதாயத்தில் எல்லாம் வந்து பேசுறது ரொம்ப ஈஸி தான். எல்லாரும் என்ன நல்லா இருக்கீங்களா என்ன நல்லா இருக்கீங்கன்னு சொல்றது பிரச்சனை கிடையாது. ஆனால் நல்லா வாழ வைக்கிறது இருக்குல்ல, அது எல்லாராலையும் முடியறது கிடையாது. அது சிலரால் முடியுது. எது பேச அதை மாதிரி ஜல்லிக்கட்டு பிரச்சனை இல்லை. இப்படி ஒவ்வொரு சமூக பிரச்சனையிலையும் தன்னை இணைத்து கொண்டு போறவனால தான் இந்த Rebal படத்தை இந்த படத்தில் நடிக்க முடியும். இல்லைன்னா நடிக்க முடியாது. ஏன்னா திரையில் மட்டும் நான் வீரன், திரையில் மட்டும் நான் சிறந்தவன், சிறையில் மட்டும் நான் ரொம்ப நியாயவாதி அப்படின்னு பேசுறது இங்கே முக்கியம் கிடையாது. வாழ்க்கையிலையும் ஒருத்தன் வாழணும் இல்லையா, அவனால தான் இந்த படத்தை நடிக்க முடியும். அதனால தான் ஜிவியால் இதை நடிக்க முடிஞ்சது. ஜிவி வந்து நம்ம தம்பி சொன்ன மாதிரி அவர் அப்துல் ஹமீது சார் சிங்கப்புரையில் பாட சொல்லும்போது ஒரு கூச்சத்தோட ஒரு சிரிப்பு சிரிச்சுக்கிட்டு இருப்பாப்புல. அந்த சிரிப்பு இன்னும் ஜீவிக்கு இருக்கு. அந்த கூச்சத்தோட ஒரு சிரிப்பு, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு சிரிப்பு இருக்கும். அது கூச்சத்தோட சிரிப்பு உள்ளவர் தான் ஜிவி. அது ஒரு அழகான சிரிப்பு. அந்த மனிதனுக்குள் இவ்வளோ பெரிய ஒரு புரட்சியான படம் பண்ணணும் அப்படின்றது வந்து ரொம்ப அழகான விஷயம். எனக்கு இதை பார்க்கும்போது அப்படியே நாயகன் தான் ஞாபகம் வந்தது. நாயகன் பார்த்தீங்கன்னா அது ஒரு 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 பாம்பேல நடக்கிற ஒரு தமிழுடைய பிரச்சனையாக இருக்குது. அதே போல் ரஜினிக்கு பில்லா மாதிரி எவ் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஆக்ஷன் படம் வந்து பெருசாகிடும். எண்பதுகளில் ரஜினிக்கு பில்லா தான் வந்து மிகப்பெரிய ஆக்ஷன் படமாக வந்து அப்போல்லாம் ஒரு போனா ஒரு கேள்விக்குறி அவள் அப்படி தான் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது, முள்ளு மலர் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது பில்லா வந்து அப்படி மாற்றி விடுது ரஜினி சாரை. அதே மாதிரி கமல் சாருக்கு அப்படி நாயகன் மாற்றி விடுது. அதே போல ஜீவிக்கு இந்த படம் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். மிகப்பெரிய புரட்சியான சமூக கருத்துக்களை சொல்ற படங்களை எம்ஜிஆருக்கு திருடா திருடாதேன்னு ஒரு படம், அதான் சமூக படம்னு சொல்லுவாங்க. அப்படி ஜீவிக்கு இனிமே காதல் படங்கள், ஏன்னா ஐம்பது படத்துக்கு மேலே பண்ணியிருப்பாரு. இந்த படத்துக்கு பிறகு சமூக படங்களும் புரட்சி படங்களும் நம்ம ஜீவிக்கு நிச்சயமா வரும். அடுத்தது நம்ம ரஞ்சித்து. அதாவது நான் வந்து ஆர்பி சௌத்ரி சார் தான் நான் மிகச்சிறந்த ஒரு தயா தயாரிப்பாளராக நினைப்பேன். ஐம்பத்தஞ்சு தமிழ் இயக்குநர்களை அறிமுகப்படுத்தின மிகச்சிறந்த மனிதன் அவர். தமிழ் சினிமாவே அவர் கொண்டாடணும், அவ்வளோ பேர் அறிமுகப்படுத்துவார் அவர். அதுக்கு பிறகு ரஞ்சித் தான். நம்ம தனஞ்சயன் சார் கூட அதை அது சாதாரணமாக முடியாதுங்க. ஒரு புதிய இயக்குனரை நம்பி ஒப்படைச்சு ஏறா அப்படின்னு சொல்றது, காசு போடுறது யாரால முடியுமா? அது வந்து ரஞ்சித்தால முடியுதுன்னா அது மிகச்சிறந்த ஒரு தைரியசாலி. இது இது பிறகு யார் வர போறாங்க அப்படிங்கிறத விடுங்க. நம்ம வாழும்போது ஒருத்தர் இருக்கார்ல, கைத்தட்டுங்க எல்லாம். ஏன்னா இப்படி ஒரு மனுஷன் முடியாதுங்க. புதிய இயக்குநர்களை எவங்க உண்டு பண்ண முடியும்? அப்படி ஒரு சிறந்த ஒரு மனிதன் பா ரஞ்சித்து. அடுத்தது அம்மா சிவா அண்ணன், சிவா அண்ணன் இருக்காரு. அம்மா கிரேஷ் இங்க பாருங்க, நீங்க யார் ஃபோன் பண்ணாலும் any help contact me any time அப்படின்ட்டு. ஆமா, அது இப்ப கூட வந்தேன், அவர் ஒருத்தர் ஒருத்தர் உதவி பண்ணுமான்னு தான் என்கிட்ட பேசிட்டு வந்தார். அப்படி ஒரு மாபெரும் சிறந்த மனிதன். இந்த படத்தை எடுத்த ஸ்டுடியோகிரன் ஞானவேல் ராஜாவுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா இப்படி ஒரு பிரச்சனையான, உண்மையாலுமே பிரச்சனையான படம் இது. ஆனால் அந்த படத்தை ஹேண்டில் பண்ணி எடுத்திருக்காங்க. மஞ்சுமேல் பாய்ஸ்ன்னு சொல்றோம்ல, இதுதான் உண்மையான மஞ்சுமேல் பாய்ஸ். நீங்க வேணா பாருங்க. ஏன்னா எங்க அங்க பாருங்க, கொடைக்கானல்ல வந்து மலையாளத்தங்க வராங்க, நம்ம ஆளுங்க கேரளாவுக்கு போறாங்க. அதான் படம். நிச்சயமா இது ஒரு புரட்சி ஏற்படுத்துற படமா இருக்கும். உண்மையாலுமே தமிழ் சினிமாவுக்கு ஒரு பெரிய டானிக்கான படமா இருக்கும். இந்த குழு அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் ரொம்ப பிரமாதமாக போட்டிருக்காரு தம்பி, அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஜிவி பிரமாதமாக நடிச்சிருக்காரு, இந்த அம்மா நடிச்சிருக்காரு, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இதில் நான் அவருக்கு அப்பாவாக நடிச்சிருக்கேன், சுமாராக நடிச்சிருப்பேன், பார்த்து வாழ்த்துங்க. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். Rebel சாதாரண புரட்சி படமாக கடந்து போயிட முடியாது. படம் பார்க்க ஆரம்பித்தோம். மொத்தம் ஓப்பனிங் சீன் ஓப்பனிங் சீன் வரும்பொழுதே பக்கத்தில் அர்ஷத் தம்பி உட்காந்து படம் பார்த்துக்கிட்டு இருந்தான். நான் திரும்பி அவன் முகத்தை பார்க்குறேன், அவன் என் முகத்தை பார்க்குறான். மொத்த ஃப்ரேமில் தெரியுது இந்த படத்தோட குவாலிட்டி வேற ஒன்றுன்னு. இது எனக்கு மட்டும் தெரிஞ்சுட்டா பரவாயில்ல, பக்கத்தில் இருக்குது. இதுதானே ஒவ்வொரு ஆடியன்ஸுக்கும் இதே தானே ஃபீல் வரும். அப்படி ஒரு ஃபீலோட ஓப்பன் ஓப்பன் ஆச்சு. எனக்கு தெரிஞ்சு நம்ம சினிமோட்டோகிராஃபர் அதோட அவரோட ஒர்க்கு ஓப்பனிங் ஃப்ரேம்லேயே தெரிஞ்சிச்சு, ஃபஸ்ட்டு ஃப்ரேம்லேயே தெரிஞ்சிச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்படி படம் பார்க்க ஆரம்பித்தோம். இது வந்து ஜென்ரலாக ஒரு போராளி படம் அப்படிங்கிறப்ப வந்து ஒரு குறிப்பிட்ட கட்சியை மையப்படுத்தி ஒரு குறிப்பிட்ட கருத்தியலை மையப்படுத்தி ஒரு படம் பண்ணியிருப்பாங்க. நான் வந்து பயங்கர ஆச்சரியமாக பார்க்குறேன். அறிமுக இயக்குனர் மொத படத்தில் அவரோட அவுட்லுக்கே வேற ஒன்றா இருக்குது. இங்கே புரட்சி போராட்டம் ரிபல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு விஷயத்த பண்ணலை, அதை வந்து கூர்ந்து நோக்கியிருக்காரு. வேற ஒரு கோணத்தில் அதை பார்க்குறாரு, பார்த்துட்டு காட்சிப்படுத்துறாரு. அதை முழுக்க முழுக்க கமர்ஷியலாக கொடுக்குறாரு. கமர்ஷியல்னா தெரிக்கிற கமர்ஷியல், தெரி கமர்ஷியல், சீனுக்கு சீனு கிளாப் வாங்குறக்கூடிய ஒரு கமர்ஷியல் பண்ணியிருக்காரு. எனக்கு அவ்வளோ எக்ஸைட்மெண்ட். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜிவி சார் ஒரு கம்ப்ளீட் கம்ப்ளீட் ஆக்ஷன் ஹீரோவா என்ன அவர் பர்ஃபார்மன்ஸு இசை அரக்கன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. பர்ஃபார்மன்ஸாக பர்ஃபார்மன்ஸாக ஒரு விஷயத்தை கேரி பண்ணி எடுத்துகிட்டு போகணும்ல, வந்து ஒரு ஆக்ஷன் மோடில் நின்னா கூஸ் பம்பாக இருக்குது. சொல்லலாமான்னு தெரியல, இரநூறு பேரை அடிக்கிறார், இரநூறு பேரை அடிக்கிறாரு. அதை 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 வந்து என்னன்னா அதை டைரக்டர் வந்து அந்த இரநூறு பேரை அடிக்கிறத நம்மளை ஏத்துக்கிற மாதிரி சீன் பண்ணியிருக்காரு. அதுதான் அதுதான் இங்க இங்க யார் வேணாலும் பத்து பேரை அடிச்சிடலாம், ஐம்பது பேரை அடிச்சிடலாம், நூறு பேரை அடிச்சிடலாம். இரநூறு பேரை ஜிவி சார் அடிக்கிறாரு, அதுக்கு ஆடியன்ஸ் கிளாப் அடிப்பான். அந்த மாதிரி ஒரு சீன் பண்ணியிருக்காங்க. இதோட இது பேசப்பட்ட கருத்தியல் இருக்குல்ல, இந்த கருத்தியலே பார்த்தீங்கன்னா ரொம்ப கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கும். இங்கே வந்து கட்சி ரிவீல் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன். ரொம்ப ஒரு கட்சி சார்பாவோ இது சார்பாவோ வந்து சொல்லாமல் அதை தாண்டின அரசியலை ரொம்ப நுட்பமாக கையாண்டு சொல்லியிருக்காரு. ஃபுல் அண்ட் ஃபுல் கமர்ஷியலோட சொல்லியிருக்காரு. ஞானவேல் சார், ஞானவேல் சாரோட இன்னிங் ஸ்டார்ட் ஆகிற டைமு அவ்வளோ சந்தோஷமாக இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஞானவேல் சாரோட டைம் மாறிடுச்சு ரெபல்லேருந்து.
ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா ஒரு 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 தயாரிப்பாளராக ஒரு படம் பண்ணி அந்த படத்துக்காக அவர் அவர் இடையில எல்லாம் வந்து பெரிய சிரமமெல்லாம் பட்டார். அவர் படம் பண்ணி அவரோட படத்துக்காக சிரமப்படலை, நிறைய விஷயங்களுக்காக சிரமப்பட்டார். அதுக்கு பிறகு அவரோட ஒரு அந்த டவுனான மூமெண்ட்லையும் அவர் வந்து ஒரு அக்ரஸிவான ஒரு ரியல் Rebal. அவர் அக்ரஸிவாக இறங்கி ஒர்க் பண்ணக்கூடிய ஒருத்தர். இந்த வருஷம் பூரா தீபாவளி மாதிரி பட்டாசு மாதிரி வரிசையாக படங்களாக இறக்க போகிறார். எல்லாம் பெரிய பெரிய படங்கள், மக்கள் வந்து பெரிய அளவில் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க படங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு ஒரு மிகப்பெரிய உழைப்பாளிக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஞானவேல் சாருக்கு கிடைக்கணும்னு நான் நம்புகிறேன். G.V. பிரகாஷ் சார் எனர்ஜின்னா இன்னொரு பேர் அவர். நான் இப்போ அடுத்தடுத்து அவரோட ரெண்டு படம் பண்ண போகிறேன். Rebal, அதுக்கு அடுத்தது கல்வன், ரெண்டுமே நான் தான் ரிலீஸ் பண்ண போகிறேன். என்னோட எனர்ஜி லெவல் ஏறிடும் அவரோட சேர்ந்து. ஒரு அஞ்சு நீங்கள் நம்ம ஒரு பத்து நிமிஷம் அவர்கிட்ட பேசினா ஒரு எனர்ஜி கிடைக்கும்ல. ரெண்டு படம் அவரோட படம் ரிலீஸ் பண்ண போகிறேன் அடுத்தடுத்து, என்னோட எனர்ஜி லெவல் ஏறிடும். அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. ஒரு ஒரு புது டீமு. நீங்கள் ரெபலோட கமர்ஷியல் மீட்டரை வந்து நீங்கள் மலையாள படங்களில் நல்ல மலையாள படங்கள்லாம் சொல்லி சொல்லிக்கிட்டு இருப்போம்ல ஒரு கமர்ஷியல் மீட்டரில், தமிழ் படத்தில் நீங்கள் அந்த மாதிரியான ஒரு ஜோனில் ஒரு நல்ல படத்தை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத மட்டும் என்னால் தீர்க்கமாக சொல்ல முடியும். நிறைய நம்ம சுப்பிரமணியன் சிவா சார் அவரோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் ஏதோ சுமாராக பண்ணியிருக்கேன்னு சொன்னார். ரொம்ப ஸ்ட்ராங்கான கேரக்டர். அவரோட கருத்து வந்து அவரோட போர்ஷனில் உள்ள கருத்து அது. தனித்தனியாக கதை சொல்லி இருப்பாருன்னு நினைக்கிறேன் டைரக்டரு. அவர் ஒவ்வொரு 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 சீன் நீங்கள் ஹீரோயின் ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஒரு சாங்கில் ஆக்சுவலாக வந்து இன்னொரு லிரிக்கல் வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த லிரிக்கல் வீடியோவில் அந்த பர்டிகுலர் பரதநாட்டியம் ஸ்டெப்பு போடலையே அப்படிங்கிற மாதிரி இது பண்ணேன். அப்படி அந்த அந்த சாங் நான் கூட பார்க்கும்போது ஒரிஜினல் சாங் கூட பார்க்கல, ரெஃபரன்ஸ் சாங் கூட பார்த்தோம். அப்படி வந்து அந்த சீன் வந்து வரும் பொழுது பக்கத்தில் ஹர்ஷத்தில் சொல்லிட்டு இருந்தேன், ஒரு டைரக்டர் வந்துட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து என்னென்னா அந்த சீனு, அந்த சீனோட கனெக்ட், அந்த கனெக்ட்லேருந்து வந்து அங்கே வந்து அது வந்து ஒரு கலையாக அதை வந்து வேற வடிவத்தில் காட்டும் பொழுது அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. அப்படி ஒரு படம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. இன்றைக்கி படங்கள் எடுத்து வெளியிடுறது, அதை வந்து தொடர்ச்சியாக கண்காணிக்கிறதுங்கிறதெல்லாம் தயாரிப்பாளர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சவாலான காலகட்டம். சார் சொல்லிட்டு இருந்தார் ரஞ்சித் பிரதரை பற்றி, நிறைய புதுமுக தயாரிப்பா இயக்குநர்களை வச்சு படம் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு. நான் வந்தப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் அவர் பக்கத்தில் உட்காந்துருந்தேன். ஜே பேபி நான் தான் ரிலீஸ் பண்ணியிருந்தேன். ஜே பேபி வந்து ஒட்டுமொத்த ப்ரெஸ் மக்களால் பெருசாக கொண்டாடப்பட்டு நல்லபடியாக போயிட்டுருக்கு.
அவர் என்ன, அவர் ரஞ்சித் பிரதர் சொல்கிறது, இந்த படம் வந்து பார்த்த அத்தனை பேருமே வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, இன்னும் அது போக வேண்டிய தூரம் வந்து ரொம்ப உயரம். காலையில் நாலு மணிக்கு கனவு வந்துச்சு, ரொம்ப கூட்டம் கூட்டமாக தேட்டரை நோக்கி ஆட்கள் வர்ற மாதிரி. சார் இது இது வந்து ரியலாக சொன்னார், ரியலாக சொன்னார். ஏன்னா ஒரு படத்தை, ஒரு கலையை எந்த அளவு நேசிக்க முடியுமோ, நேசித்தா மட்டுமே தான் அந்த அதை வந்து வார்த்தையாக சொல்ல முடியும். இது வந்து நான் சொல்லலாமா என்னன்னாலும் தெரியல, நான் சொல்கிறேன். ஏன்னா இது ஒரு படம் நான் ரிலீஸ் பண்ணேன், இந்த படம் வந்து கமர்ஷியலாக எனக்கு லாபம் நஷ்டம் அப்படியெல்லாம் பார்க்கல. அந்த படம் அந்த இயக்குனர், அந்த இயக்குனருக்காக, அந்த இயக்குனர் வந்து இத்தனை பட இத்தனை படங்கள் என்னோட ட்ராவல் பண்ணியிருக்காரு, இந்த படத்தை வந்து நல்லா ஸ்டேஜ் பண்ணுவேன், நல்லா ரிலீஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ரிலீஸ் பண்ண படம் அது. அது மாதிரி ஒவ்வொருவருமே இங்கே வந்து அதோட டெடிகேஷன் போடும் பொழுது தான் அந்த அவுட் வரும். Rebal மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கும். தனஞ்சயன் சார் மிக அருமையாக எல்லாத்தையும் கோஆர்டினேட் பண்ணியிருந்த தனஞ்சயன் சார், நேஹா மேம், மற்ற குழு எல்லாருக்குமே என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
தம்பி வெங்கி ஜெயிச்சிருப்பா நீ, பெரிய பர்ஃபார்மன்ஸ் ஆன் ஸ்டேஜில். ஆமாம், அனைவருக்கும் வணக்கம். ரிபல், அந்த ரிபல் போகிறதுக்கு முன்னாடி நான் இந்த ரியல் ரிபல் ரஞ்சித்தை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்ல நினைக்கிறேன். ரிபல்னா ஒரு கிளர்ச்சியாளர், போராளி. சரோஜா படத்தில் ஒரு கோ வெங்கட் பிரபுவோட கோ டேரக்டராக நான் பார்த்த ஒரு கேரக்டர் வந்து இன்றைக்கி இவ்வளோ ஜெயிச்சு வந்திருக்கிறது. அவங்கவுங்க ஜெயிச்சு வர்றதில் வந்து நான் பெரிய பெருமை பேச, நிறைய பேர் ஜெயிச்சிருக்காங்க, நிறைய பேர் பெரிய டேரக்டராக இருக்காங்க, இவரோட இன்னும் பெரிய டேரக்டர்லாம் இருக்காங்க. ஆனால் ஜெயிச்சு வந்து தன்னுடைய உதவியாளருக்கெல்லாம் படம் கொடுக்கணும் இன்னொரு கம்பெனி ஆரம்பித்து, எல்லா படமே லாபத்தில் இருக்காது, லாபம் நஷ்டம் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த வயசில் ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸை வந்து எந்த விதமான எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் தைரியமாக ஒரு இது நடத்துறது வந்து பல பேரோட லைஃப் வர்றதுக்கு காரணமாக இருக்கிற ரஞ்சித்தை பார்த்து தான் எனக்கு அந்த ரிபல்ன்ற ஃபீலிங் வந்து ஒன்று வருது. நிச்சயமாக I'm proud of you Ranjith. ஏன்னா வெங்கட்புரம் மாதிரி டீம் வந்து சரோஜாவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாகிற டீம், அதுலேயே வெறும் ஜோலியாக மட்டும் இருப்பார் இவர். அந்த ஜாலிக்கு இவருக்கு சம்மந்தமே இருக்காது. அந்த மாதிரி ஒரு ஒர்க் ஓரியன்ட் ஒர்க்காலிக்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு ரஞ்சித் பார்க்குறதுல ஒரு இடத்துல பெருமை, அது இந்த இடத்துல சொல்லணும்னு தோணுச்சு, பெருமைப்படுத்தணும். அதே மாதிரி ரஞ்சித் மாதிரி ஆட்களை எல்லாம் சினிமாவுக்கு கொண்டு வந்த ஞானவேல் ராஜா அவருடைய படம் அது. நான் வந்து சினிமாவில் வந்து இந்த பறந்து பறந்து நடிக்கிறவங்க நிறைய பேர் பார்த்துருக்கேன். அந்த பறந்து பறந்து படம் எடுக்கிறவங்கள பார்த்து இல்லை முதல் முறை ஞானவேல் ராஜா தான் பார்க்குறேன். ஏன்னா தமிழில் ஒரு நாலு படம், தெலுங்குல ஒரு அஞ்சு படம், பாம்பேயில் ஒரு அஞ்சு படம் எல்லாம் வச்சுட்டு மாறி மாறி சுற்றிக்கிட்டே இருக்கார். இங்கே வந்து சகோதரி நேகா அவர்களையும் மொத்த டீமையும் தலையை சுற்ற விட்டுட்டு அவர் ஒரு பக்கம் சுற்றிக்கிட்டு இருக்கார். ஆனால் வந்து ஒரு தயாரிப்பு அரக்கன் நான் சொல்லுவேன். இப்போதைக்கு ரீசெண்டாக சொல்ல போனால் அப்படி தான் அவருக்கு ஒரு பட்டம் கொடுத்துடலாம், தயாரிப்பு அரக்கன் ஞானவேல் ராஜா. அவ்வளவு, ஏன்னா ஒரு நம்ம ஒரு டைம் வந்திருக்கு, இதை நம்ம யூஸ் பண்ணணும், இதை நம்ம நிறையா செய்யணும்னு சொல்லி அவ்வளவு ப்ராஜெக்ட்ஸு அவருக்கான ராயல்ட்டி எல்லாத்தையும் இதில் எடுக்கணுன்றக்கான போராட்டத்தில் இருக்கார்.
அவருடைய ஆசைப்படியும் நம்முடைய எல்லோருடைய வாழ்த்துப்படியும் இந்த இந்த பேட்ச் படம்லாம் ஹிட் ஆச்சுன்னா இதுக்கப்புறம் வந்து ஞானவேல் ராஜா ஃப்ளைட்லாம் மிஸ் ஆகவே ஆகாது. சார்ட்டர் ஃப்ளைட்டில் இதே மாதிரி வந்து வந்து போயிட்டே இருப்பார். அப்படி வரணும்னு நான் வாழ்த்துறேன், நெஞ்சார வாழ்த்துறேன். ஏன்னா அப்படி ஒரு தயாரிப்பாளர்கள் வந்து அப்படி ஒரு அவ்வளோ ஒரு அக்ரெசிவான ஒரு ப்ரொடியூசர்லாம் பார்க்குறது கஷ்டம். இல்லைன்னா வந்து இன்றைக்கி வந்து இந்த மாதிரி சின்ன படம் பெரிய படம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்து கொண்டாந்து சேர்த்துறதுன்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அஃப்கோர்ஸ் ஒரு மிக மிக பிரமாதமான ஒரு டீம் அவருக்கு பின்னாடி இருந்து ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அடுத்து வந்து இந்த முக்கியமாக வந்து இந்த படத்தில் வந்து G.V. பிரகாஷ் அவர்களுக்கு வந்து ரொம்ப பெரிய வாழ்த்து. இப்போ எனக்கு ஜெனரலாக எப்போவுமே சொல்லுவேன், G.V. பிரகாஷ் வந்து நிச்சயமாக பெருசாக ஜெயிக்கணும்னு சொல்லி ஆசைப்படுவேன். எல்லா இடத்துலையும் பே எல்லா மேடையிலையுமே சொல்லுவோம். காரணம் என்னென்னா, இன்றைக்கி கூட தமிழ் சினிமாவில் ரொம்ப ரீசனபுளாக சம்பளம் வாங்குகிற ஒன்று ரெண்டு நடிகரில் அவர் ஒருத்தர். நான் ஜிவிட்டு போய் சம்பளம் பேசுகிற யாரும் பார்கெயினே பண்ண மாட்டாங்க. அவர் மியூசிக்கு போங்க, இல்லை நடிக்க போங்க, எதுக்கு பண்ணாங்க, அவர் சொல்கிறது எல்லாமே அவருடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரீசனபுளாக இருக்கும். அதனால் ஜிவின்றதை வந்து அப்புறம் ஒரு ஒரு பொது வாழ்க்கை குறித்து ஒரு அக்கறை உள்ள ஒரு மனிதன். பத்து ரூபா கூட கொடுத்தாலும் ஒரு நல்லவங்க கையில் கொடுக்கணும்னு நினச்சி கொடுத்துட்டு போயிடலாம். அந்த மாதிரி வந்து ஒரு ஆல்வேஸ் I love GV. நம்மளோட அவரோட மியூசிக் டேலண்ட், அவர் அதை வளர்த்துக்கிட்ட விதம் எல்லாம் அது அந்த ரிபல் பெருசாக ஓடுச்சுன்னா அதன் மூலம் ஜிவி இன்னொரு ஒரு ஸ்டேஜ் அப்படி மேலே போகிறது வந்து நான் ரொம்ப பெருமையாக பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். அந்த அந்த ரிபல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பொருந்தும், அது நடக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த படம் வந்து இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெய்லர் போட்ட ஒரு ரெண்டாவது ஃப்ரேம்லேயே ஒரு மலையாள படம் போல் போகுதுன்னு நினச்சி அந்த மலையாள படம் நிறைய மலையாளம்லாம் கலந்து வந்துச்சு. அப்போ நினச்சேன், ஏன்னா இன்றைக்கி வந்து மலையாள படங்கள் தான் ஓடுறது ஒரு சீசனாக இருக்குது, இந்த மலையாள படம் போடு இருக்கிற இந்த படமும் நிச்சயமாக ஓடும்னு நான் நினச்சிக்கிறேன் நான். ஏன்னா கண்டென்ட் ஓடுது, மலையாள படம் ஓடுதுன்னா கண்டென்ட் ஓடுது. அந்த மாதிரி ஒரு நல்ல கண்டென்ட் கொடுத்துட்டாங்கன்னா இது ஓடிடும் அப்படின்னு நம்பிக்கையில் ரியலில் வந்து அந்த நிகேஷ் புது டைரக்டர், அருள் மியூசிக் பண்ண டீம் எல்லாமே ஒரு யங் டீம் வந்திருக்கு. சிவா இருக்கார், இத்தனை பேர் சேர்ந்து ஒரு படம் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ ஒரு நல்ல ஒரு யங் டேலண்ட் ஒன்று இருக்குது, ஒரு புது டீம். ஏன்னா இன்றைக்கெல்லாம் ஒரு சினிமா இல்லை, இன்றைக்கி இன்றைக்கி இங்கே இருக்கிற நடிகர்கள் நமக்கு பத்தலை, ஆர்டிஸ்ட் டெக்னீஷியன் பத்தலாம் பத்தலை. இன்னொரு நாலு நடிகர்கள் நிறைய கேரக்டர்ஸ்லாம் வந்து ஒரு ஒரு படத்தில் உருவானா தான் அந்த சினிமா வந்து நம்ம சர்வை பண்ண முடியும். இருக்கிறவங்களை வச்சுட்டே செய்ய முடியல, அதனுடைய காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் நம்ம கட்டுப்படி ஆகலை. அதனால் ஒரு புதுசு புதுசாக டீம் வர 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 தமிழ் சினிமா இன்னும் செழிப்பாயிட்டே இருக்கும். அதில் வந்து ரிபேலுடைய பங்கு பெருசாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நிச்சயமாக இருக்கும். ஏன்னா வந்து இது கண்டிப்பாக வந்து தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் நஷ்டமே பார்க்காத ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாரு. அதனால் இந்த படமும் அவருக்கும் லாபமாக இருக்கும், எல்லாத்துக்கும் லாபமாக இருக்கும். ஏன்னா அவர் சைஸ் டெவலப் ஆகிட்டே போகிற ஆளை பார்த்தா உங்களுக்கு தெரியும். நீங்கள் எவ்வளோ ப்ரெஸ் மீட்டில் பார்க்குறீங்க, அப்படி எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே தேர்ட்டி ஃபைவ் எம்எம் வந்து செவன்ட்டி எம்எம் போயிட்டார் பார்த்தீங்களா. அது வளர்ச்சி தானே ஒரு விதத்தில், மனசில் இருக்கிற வளர்ச்சி அது. நம்ம பேங்க் பேலன்ஸ் பார்க்க முடியாது, ஃபேஸ் பேலன்ஸ் பார்க்கலாம்ல. அந்த வகையில் ஒரு மகிழ்ச்சியான தருணம். நிச்சயமாக இதோடைய படத்தோட கண்டென்ட்டும் இதோட டீமும் எல்லாரும் பேசின விஷயங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. படம் மாபெரும் வெற்றி அடையும்னு சொல்லி என்டையர் டீம் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.